எது போட்டாலும் ஆயில் அதே டெம்பரேச்சர் எடுக்கிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
மேலே நம்ம கடலை எப்படி எடுத்து போட போகிறோம்.
ஓகேங்க.
போட்ட அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்ல கீழே வந்து எண்ணெய் அருவி மாதிரி தர தரன்னு கொட்டுங்க. ஒரு ஆர்கானிக் ஆயில் நம்ம கண்ணெதிர்காலேயே நம்ம வீட்டில் எடுக்கலாங்க.
ங்களா?
Flax seeds oil. இந்த மிஷின் இருந்தா அழகா நம்ம சூரியகாந்தி எண்ணெய் நம்ம கைப்பட எடுத்துக்கலாங்க.
ம். ஓகேங்க.
அரசாணி விதையிலேருந்து எண்ணெய் எடுக்கலாங்க.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா இதில் அழகா இப்படி மேலே எடுத்து போட்டிங்கன்னா போதும், அழகா நமக்கு எண்ணெய் கீழே வந்துடும்.
ம்.
கடுகுலேருந்து எண்ணெய் எடுக்கலாம். கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், பிளாக் சீட்ஸ் எல்லா எண்ணெயும் நம்ம எங்க மிஷினில் எடுத்துக்கலாம். அரசாங்கமே வந்து இந்த தொழில் தொடங்குறதுக்கு முதலீடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக லோனு மானியம் தர்றாங்க. தேங்காய் திருவிக்குன்னு ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துக்கிறோம். இதுல வந்து நம்ம அழகா தேங்காய் திருவிக்கலாம்.
ஓ!
ஃபேக்டரியிலேயே நம்ம சொந்தமா தயாரிக்கிறனால அஞ்சு வருஷம் வாரண்டி தரோம். இந்த அட்டாச்மெண்ட் பயன்படுத்தி அழகா லெமன் ஜூஸ் புளிச்சுக்கலாங்க. சித்தர்கள் பயன்படுத்திய கருஞ்சீரகத்திலிருந்து நம்ம மிஷினில் எடுத்துக்கலாம். பழங்கள்ல இருந்து அழகா ஜூஸ் எடுத்துக்கலாங்க. லேடிஸ்க்கு ஸ்கின் கேருக்கு தேவைன்னா பாதாம் எண்ணெய் நம்ம மிஷினில் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜி இதில் வச்சிருக்கோம். ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா தான் நம்மளுக்கு பவர் கன்சம்ஷன்.
சார், மார்க்கெட்லயே யாரும் பண்ணாத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஆயில் மிஷின்லேயே புதுசா ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்க. ஸோ அது என்னன்னு அப்படியே சொல்லிருங்க.
நிச்சயமா சார், ஆரோக்கியத்துக்காக நம்ம வீட்லயே பயன்படுற மாதிரி ஒரு மினி செக் மிஷின். அதுல வந்து கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், பிளாக் சீட்ஸ் எல்லா எண்ணெயும் நம்ம எங்க மிஷின்ல எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
ஆனா ஒரு டிஃப்ரெண்டா நம்ம ஆயில் மிஷின்ல எண்ணெய் மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு அட்டாச்மெண்ட் தேங்காய் திருவிக்குன்னு ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துக்கிறோம். இதுல வந்து நம்ம அழகா தேங்காய் திருவிக்கலாம்.
ஓ! ஓகேங்க.
இன்னொரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம். அது என்னன்னா பாத்தீங்கன்னா லெமன் ஜூஸ். எல்லாத்துக்கும் இந்த எலுமிச்சைக்காயில வந்து இந்த ஜூஸ் எடுக்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ஆமா, ஆமாங்க.
இந்த அட்டாச்மெண்ட் பயன்படுத்தி அழகா லெமன் ஜூஸ் புளிச்சுக்கலாங்க. இன்னும் இதை விட இன்னொரு அட்டாச்மெண்ட் அது என்னன்னா பாத்தீங்கன்னா நம்ம சாத்துக்குடி, ஆரஞ்சு இந்த மாதிரியான இந்த பழங்கள்ல இருந்து அழகா ஜூஸ் எடுத்துக்கலாங்க.
ஓ!
ஸோ இந்த மூணு அட்டாச்மெண்ட்டும் நம்ம ஆயில் மிஷின்ல எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ஏன்னா ஒரு எலுமிச்சம்பழம், ரெண்டு எலுமிச்சம்பழம்னா கையில புழியும் போதே வலிக்கும். நீங்க வந்து நல்லா குவான்டிட்டியா எடுக்கும்போது நீங்க இந்த மிஷினை யூஸ் பண்ணி ஈஸியா நீங்க எத்தனை எலுமிச்சம்பழம்னாலும் நம்மளால ஜூஸ்.
வலிக்கும் அப்படிங்கிறத விடங்க, இப்ப லெமன் புளியும் போது என்ன ஆகுனாங்க, இந்த தோல் இருக்கிற இந்த கசப்பு தன்மையெல்லாம் வந்து நம்ம ரொம்ப அழுத்தி புளியும் போது அந்த கசப்பெல்லாம் வந்துருங்க.
ம். ஆமா, ஆமாங்க. ஆமாங்க.
ஆனா நம்ம இந்த லெமன் ஜூஸ் எக்ஸ்ட்ராக்டர்ல நம்ம இப்படி வச்சு புளியும் போது என்ன ஆகுதுன்னா அந்த தோல் இருக்கிற அந்த கசப்பு தன்மை அந்த ஜூஸ்ல நம்மளுக்கு வந்து இதாகவே ஆகாது.
ம். வராது. ஆனா நல்லாவும் எடுத்து குடுத்துருது. ஃப்ரெஷ்ஷா எடுத்து குடுத்துரும் உங்களுக்கு.
ஆமாங்க,
ஓகேங்க. ஸோ இது வந்து மிஷின்ல என்ன மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆயில் எடுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்குங்களா? இப்போ எத்தனை வாட்ஸ் மிஷின் இதுங்க?
நம்ம கிட்ட வந்து நானூறு வாட்ஸ், அறுநூறு வாட்ஸ்னு ரெண்டு விதமான மிஷின் நம்ம வந்து வீட்டு உபயோகத்துக்காக வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா நம்ம இந்த ஃபீல்டில் நம்ம இந்தியாவில் ஆல் ஓவர் the world நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டு நம்ம மிஷின் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜி இதில் வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
ஆயில் வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் நம்ம கண் எதிர்கால நம்ம வீட்டில் அழகா மேலே கடலை எடுத்து போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு வீட்டிலேயே ஒரு சுத்தமான ஆர்கானிக் ஆயில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே. என்ன மெட்டீரியல் யூஸ் பண்றாங்க இது?
ஸோ நம்ம வந்து S S three nought four food grade material நம்ம இந்த மிஷினுடைய பேரல், ஸ்க்ரூ ராட் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இதில் பயன்படுத்துகிற எண்ணெய்களும் தரமாக இருக்கும்.
இந்த மிஷின் வந்து நம்ம தான் ஓனா மேனுஃபேக்சர் பண்றோம், அப்படிதானேங்க சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஓகேங்க. இந்த மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு ஒரு டெமோ மாதிரி காட்டிடுறீங்களா?
நிச்சயமா சார், நிச்சயமா சார். ஜஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஸ்க்ரூ ராடுன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
இந்த ஸ்க்ரூ ராட் எடுத்ததில் இன்சர்ட் பண்ணிக்கிட்டு இந்த பேரல் இந்த பேரல் எடுத்து நம்ம இதில் இன்சர்ட் பண்ணணும்.
ஓகேங்க. ஓ, சிம்பிள் தான்.
ஆமாம். அதுக்கப்புறம் இந்த லாக்கு, இந்த லாக்கிங் கீயை இதில் லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீடரை மேலே வச்சிடறோம். வச்சுட்டு நம்ம இந்த ஹீட்டர் சுவிட்ச் இருக்குது இங்கே பின்னாடி, இந்த ஹீட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் அப்படிங்குவாங்க, இதை வந்து நைன்ட்டி டிகிரியில் வச்சுருவாங்க.
ஓகேங்க. ஓ, நைன்ட்டி டிகிரி ஆகுது.
நைன்ட்டி டிகிரியில் வச்சுட்டு எல்லா ஆயிலுக்கும் நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு விதவிதமான நம்ம டெம்பரேச்சர் வைக்கும்போது என்னன்னா நம்ம அந்த சீட்ஸ்னுடைய அதனுடைய பதம், ஈரப்பதம் வந்து கரெக்டாக இருக்கணும்.
எல்லா ஆயிலுக்குமே சேமாக நைன்ட்டி தான். ம் ம் ம்
அது நம்ம கணிக்க முடியாது. நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு மிஷின் வாங்கி அது எவ்வளோ மாய்ஸ்சர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுக்கிறது கஷ்டம். அப்போ அப்படி கரெக்டாக இல்லாமல் போட்டோம்னா என்னன்னா ஸ்டக் ஆகும் மிஷின். ஆனால் எங்கள் மிஷினில் என்ன பண்ணிக்கிறோம்னா ஒரே கான்ஸ்டன்ட் எது போட்டாலும் ஆயில் அதே டெம்பரேச்சர் எடுக்கிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகேங்க. ம் ஓகே
அது எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ நைன்டி டிகிரியில் வச்சு நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுறோம்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் இந்த ஸ்க்யூசிங் பட்டன் ஆன் பண்ணிட்டு மேலே நம்ம கடலை எப்படி எடுத்து போட போகிறோம்.
ஓகேங்க.
போடுத்த அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்ல கீழே வந்து எண்ணெய் அருவி மாதிரி தர தரன்னு கொட்டுங்க.
ஓகே.
ஆமாங்க, ஒரு ஆர்கானிக் ஆயில் நம்ம கண்ணெதிர்காலேயே நம்ம வீட்டில் எடுக்கலாங்க. அதை விட இந்த அரோமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சுத்தமான அந்த நம்ம என்ன எண்ணெய் போடுறோமோ அந்த சீட்ஸினுடைய எண்ணெய் வந்து உங்களுக்கு வாசம் நல்லா அழகா வரும்.
ம் எண்ணெயோட
அதுதான் நம்மளுடைய இந்த எண்ணெயினுடைய ஸ்பெஷாலிட்டி.
ஓகேங்க. ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு துளி வேஸ்ட் இல்லாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு எண்ணெய் கூட இருக்காது.
ஆயில் கேக்கு
ஓகேங்க. ஒரு எண்ணெய் பிசு பிசு எதுவுமே இருக்காது.
இல்லை, ஆமாம், சுத்தமாக வந்துடும்.
ஓகே. இப்போ கடலைன்னா எவ்வளோ கடலை போடுறோமோ அதுக்கான எண்ணெய் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே சார்.
இந்த மிஷினில் இப்போ நம்ம வந்து எள் எடுத்து போட போகிறோம்.
ஓகேங்க. இது நீங்கள் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக போட்டுக்கங்க.
நம்ம வீட்டில் எடுக்கும்போது நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கலாம்.
நாங்கள் வந்து ம் நம்ம
நம்ம டெமோ காமிக்கிறோம் அப்படிங்கிறனால நம்ம வந்து இப்படி போட்டிருக்கோம்.
Okay sir.
So இருக்கிறதுலே இந்த எண்ணெயிலேயே வந்து கடலைக்கு கடலை எண்ணெய்ங்குவாங்க, தேங்காய்க்கு தேங்காய் எண்ணெய்ங்க, ஆனால் எள்ளுக்கு மட்டும் நல்ல எண்ணெய்ங்குவாங்க.
ம் நல்லெண்ணெய்.
ஸோ இந்த நல்ல எண்ணெயை நம்ம வந்து நம்ம மிஷினில் அழகாக எடுத்து நம்ம பயன்படுத்தலாங்க.
ஓகேங்க.
எங்க இந்த புண்ணாக்கு கருப்பாக இந்த பக்கம் வந்துட்டு இருக்கு.
அப்படியே கருப்பாக வருது பாருங்க உங்களுக்கு.
ஆமாங்க.
ஓகே
ஸோ இதில் சர்க்கரை வேணாலும் நம்ம ஜீனி சேர்த்திக்கலாம் இது கூட.
ஓகேங்க.
ஆமாங்க. இதில் வந்து நம்ம மிஷினில் ஃபிளாக்ஸ் சீட்ஸ் ஒமேகா த்ரீ இருக்குதுங்கிறாங்க.
சரிங்க
ஸோ நம்ம ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்கிறாங்க.
சரிங்க.
இதுலேருந்து நம்ம எண்ணெய் எடுக்கலாங்க.
இது ஃப்ளாக் சீட்ஸுங்களா?
Flax seeds oils
ஓகேங்க. இந்த எண்ணெயெல்லாம் நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா அதில் வந்து அதுவும் டவுட்டு, ப்ரைஸும் வந்து பயங்கர டிஃப்ரெண்ட் இருக்கும்.
இல்லை அது ஒரிஜினலாக இருக்குமா, அது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டெல்லாம் இருக்கும். ஆமாங்க.
நீங்கள் இப்படி ரா மெட்டீரியல் வாங்கி ஈஸியாக எடுத்துக்கலாம்.
இந்த சூரியகாந்தி சூரியகாந்தி அப்படிங்கிறாங்க.
ஆ
நம்ம இப்போல்லாம் வந்து நம்ம உலகத்துலேயும் இருக்கா இல்லையானே தெரியல. ஆனால் டன்னு கணக்கில் சூரியகாந்தி எண்ணெய் தான் எல்லாரும் வாங்குறோம். ஸோ ஆனால் அதெல்லாம் ஒரிஜினலா இல்லை அது கலப்படமா அதெல்லாம் அந்த கவலையெல்லாம் எடுலாம்
ஆமாங்க. ஆனால் உலகத்தில் இருக்கிற சூரியகாந்தி எல்லாத்தையும் வச்சா கூட எத்தனையோ லிட்டர் தான் வருமாமா.
வரும்.
ஆனால் நம்ம ம்
நமக்கு இந்த மிஷின் இருந்தால் அழகாக நம்ம சூரியகாந்தி எண்ணெய் நம்ம கைப்பட எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. ஜஸ்ட்டு வந்து அந்த சூரியகாந்தி விதையை உள்ளே போட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு.
ஆமாங்க. அரசாணி விதையிலேருந்து எண்ணெய் எடுக்கலாங்க.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா இதில் அழகாக இப்படி மேலே எடுத்து போட்டிங்கன்னா போதும், அழகாக நமக்கு எண்ணெய் கீழே வந்துடும்.
ம் ஓகேங்க. பாருங்கள், கலப்படம் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். ஜஸ்ட்டு எடுத்து முடிச்சோடனே கொஞ்ச நேரம் வச்சோம்னா செப்பரேட் ஆகி வந்துடுங்க. அந்த எண்ணெய் ஒரு எண்ணெய் கிடச்சிரும்.
ஒரு நாள் வைக்கணும், அடுத்த நாள் உங்களுக்கு தெளிவாக எண்ணெய் கிடச்சிடும். சுத்தமான எண்ணெய் நம்மளுக்கு இந்த மாதிரி தெளிவாக வந்துருங்க.
இந்த மாதிரி வந்துடுங்க சார்.
ஆமாம், ஒரு நாள் வச்சுருந்தா இந்த மாதிரி சுத்தமான எண்ணெய் நம்மளுக்கு தெளிவாக வந்துருங்க.
ஓகேங்க. Okay sir. So வீட்டு யூஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இது.
இப்போ நம்ம கடுகு எண்ணெய், கடுகுலேருந்து எண்ணெய் எடுக்கலாம்.
ம்
அழகாக கடுகு எண்ணெய் நம்ம மிஷினில் எடுக்கலாம்.
இதில் எவ்வளோ தூரம் வரைக்கும் போடலாம் சார் ஒரு டைமில்?
சார் ஒரு நமக்கு வந்து இந்த மிஷினில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து மூணுலேருந்து நாலு கிலோ அரைக்குங்க.
ஆ மூணுலேருந்து நாலு கிலோ.
நானூறு வாட்ஸில் வந்து மூணுலேருந்து நாலு கிலோ அரைக்குங்க.
அதுக்கான பவர் கன்சப்ஷன் எந்த மாதிரி இருக்குங்க?
நானூறு வாட்ஸ் தான், அதாவது ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா தான் நம்மளுக்கு பவர் கன்சம்ஷன்.
ம்
அதை விட மெயினான விஷயம் நம்மளுடைய ஆரோக்கியம் தான்.
ஓ ஓகே.
ஸோ ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய பவர் எடுக்க வேண்டாம். நம்மளுக்கு அங்கே பவர் கன்சம்ஷன் ஹாஸ்பிட்டலில் கம்மியாக இருக்கும்னா நம்ம இங்கே கொஞ்சம் பவர் எடுத்துக்கலாம். ஒரு ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை ஒரு கிலோவுக்கு.
ஓகே சார். இப்போ பாருங்க, மிஷினில் சவுண்டுமே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஜஸ்ட் ஒரு மிக்ஸி வைக்கிற இடம் இருந்தால் போதும் ஏங்க சார் வீட்டில்?
ஆமாம் சார், ஆமாம் சார். சார் அப்புறம் பாதாம் எண்ணெய் நமக்கு லேடிஸ்க்கு ஸ்கின் கேருக்கு தேவைன்னா பாதாம் எண்ணெய் நம்ம மிஷினில் எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க. ஓகேங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருஞ்சீரகம், சித்தர்கள் பயன்படுத்திய கருஞ்சீரகத்துலேருந்து நம்ம மிஷினில் எடுத்துக்கலாம்.
சரிங்க.
நம்ம மிஷினில் எந்தெந்த விதையில எண்ணெய் வந்தாலும் சரிங்க சார், நீங்கள் மேலே போட்டிங்கன்னா உடனே கீழே எண்ணெய் வந்துடும். அதுதான் நம்மளுடைய மிஷினுடைய ஸ்பெஷாலிட்டி.
ஓகே. எதுல எல்லாம் என்ன எடுக்க முடியுமோ எல்லாத்தையுமே நம்ம மிஷின் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் சார். இது வந்து ஒரு சின்ன மிக்சி மாதிரி தான்.
ஓகே. ஆ
எங்கள் ஃபேக்ட்ரிலேயே நாம் சொந்தமாக தயாரிக்கிறனால அஞ்சு வருஷம் வாரண்டி தரோம்.
சரிங்க.
இந்த நாங்கள் பயன்படுத்துகிற இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வைண்டிங் மோட்டர். ஸோ நான் பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட்.
ஓ
ஏதாவது மோட்டர் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா உனக்கு புது மோட்டரே கொடுத்துருவோம், இல்லை ஹீட்டர் போயிடுச்சா புது ஹீட்டர் கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
அந்த மாதிரி எங்களுடைய பொருள் ஒன்று ஒன்றுக்குமே வந்து நாங்கள் தர கட்டுப்பாடோட செய்யறதுனால நீங்கள் எங்களுடைய மிஷினை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம்.
ஓகேங்க.
நீங்கள் இந்த பொருளை வாங்கி ஒரு சுத்தமான ஆரோக்கியமான எண்ணெயை தயாரித்து நீங்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் வந்து காப்பாற்றிக்கலாம்.
ஹெல்த்தியாக வாழ்ந்துக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே. இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க சார்.
நம்ம இந்த மிஷினுடைய பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டாக இருக்கும். இது வந்து வெறும் பன்னெண்டு கிலோ தான் Weightu.
ஓகேங்க. சரிங்க.
உங்களுக்கு வந்து இது வந்து எங்கே வேணாலும் சரிங்க, all over India, foreign countries, யார் எங்கே வேணாலும் கேட்டாலும் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கிங்கில் உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம்.
Okay sir. இந்த மாதிரி பக்காவாக உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. இது க்ளீன் பண்ணுறதெல்லாம் எப்படிங்க சார்?
க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க சார்.
ஓகேங்க.
ஜஸ்ட்டு நம்ம வந்து இந்த மோட்டர் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த லாக்கை வந்து ஜஸ்ட்டு இது இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ளவுஸ் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்க்ரூ ராடையும், ஆமாம் சார், இதெல்லாம் அட்டாச்மெண்ட்டாக வருங்க.
சரிங்க. எடுத்துட்டு ஓகே. இந்த க்ளவுஸ் வந்து இந்த மிஷினோடய வந்துடும் சார்?
இந்த மிஷினோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவலு, ஒரு ஃபில்டரு, ஒரு க்ளவுஸு, ஒரு ப்ரஷ்ஷு எல்லாமே அட்டாச்சாக இருக்குங்க.
ம் ஓகேங்க. ம் ஓகே. ஓகே.
இந்த க்ளவுஸை யூஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா இது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் அதை யூஸ் பண்ணி நம்ம ஜஸ்ட் இப்படி எடுத்து இந்த ப்ரஷ் எடுத்து ஜஸ்ட் இப்படி எடுத்து ஒரு ரெண்டு தடவை இப்படி இப்படின்னா போதும், க்ளீன் ஆகிக்கும்.
ஆமாங்க. ஓகே.
ஒன்றும் பெருசாக இதில் ஆமாம் அவ்வளோதான், ஒன்றுமே இருக்காது இதில்.
உள்ளே இருக்கிற மைன் ரூட் எல்லாமே சி கிளியராக வந்துடுது உங்களுக்கு.
க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸி தான்.
ஓகே சார்.
இதை நம்ம வந்து தண்ணியில் வேணாலும் கழுவிக்கலாம். தண்ணியை எடுத்து நம்ம தண்ணியில் கழுவிக்கலாம்.
கழுவி. ஓகே.
இந்த ராடு இந்த ராடு எடுத்து ஜஸ்ட்டு இப்படி இப்படின்னா நீங்களுக்கு க்ளீன் ஆகிக்கும்.
சரிங்க. ரொம்ப சிம்பிள் தான்.
நிச்சயமாங்க.
ஓகே. இப்போ நாங்கள் வீடியோக்காக சீக்கிரம் இது பண்ணுறோம். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட்டெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அதனால் ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகே சார். இதை ப்ராடக்ட் வந்து நம்ம எங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறோம், நம்ம பிளேஸ் எங்கேன்னு சொல்லிடுங்க சார்.
சார். நம்ம Aarudhra Enterprises வந்து கோயம்புத்தூர் கணபதியில் மூகாமி நகரில் இருக்குதுங்க.
ஓகேங்க.
நாங்கள் எங்களுடைய ஃபேக்ட்ரி வந்து சொந்தமாக நம்ம இங்கேயே எல்லாமே தயாரிச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு யாராச்சும் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக ஃபேக்ட்ரியில் வந்து நேராக விசிட் பண்ணி இங்கேயும் வாங்கிக்கலாம்.
ஓகே
இல்லை நம்மளுக்கு வந்து கொரியரில் வேணும்னா நீங்கள் வந்து எங்களுக்கு எங்களுடைய இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அந்த எங்களுக்கு தேவையான எந்த அட்ரஸோ அங்கே வந்து நாங்கள் கொரியர்லேயே அனுப்பிச்சுடுவோம்.
சார். இப்போ டொமஸ்டிக் யூஸுக்காக சொல்லிட்டீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் எடுக்கிறதே பிஸ்னஸாக பண்ணலான்னு யோசிப்பாங்க. அவங்களுக்காக கமர்ஷியல் மிஷின் ஏதாவது வச்சுருக்காங்களா?
நிச்சயமா சார்.
ஓகேங்க.
நம்ம வந்து தொழில் தொடங்குறதுக்கு நமக்கு வந்து முதலீடு இல்லை அப்படின்னு ஒரு கஷ்டமே வேண்டியதில்லை. அதை விட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முதலீடு மாதம் இருந்தால் போதுங்க.
ஓகேங்க.
நம்ம வந்து மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வருமானம் பண்ணுற மாதிரி ஒரு அற்புதமான மிஷின் தான் நம்ம Aarudhra Enterprises இந்த மினி செக் மிஷின் பிஸ்னஸ்.
ஓ எப்படி சார் கமர்ஷியலே நமக்கு வந்து பதினஞ்சாயிரம் வருதுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவில் எப்படி சார் இந்த மிஷினை வச்சு நம்ம சம்பாதிக்க முடியும்?
நிச்சயமாங்க.
ம்
அதாவது வந்துங்க அரசாங்கமே வந்து இந்த தொழில் தொடங்குறதுக்கு முதலீடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக லோனு மானியம் தர்றாங்க.
ஓ
அதாவது முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் பிஎம்எஃப்எம்இ அப்படிங்கிற ஒரு லோன் தந்து அதில் மானியம் தர்றாங்க. ஸோ நீங்கள் அதுக்கான இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினா போதுங்க. ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் எண்ணெய், அதை விட சிங்கிள் பேஸ் கரண்ட்.
ஓகேங்க.
நமக்கு வந்து இந்த பெரிய செக் மிஷின் மாதிரி வந்து த்ரீ பேஸ் கரண்ட் வேணும் அப்படிங்கிற அந்த கவலையில இல்லை. அதுபோக வந்து இப்போ ரெண்டு ரெண்டு செக்கு மூணு செக்கு போட்டு தனித்தனியாக பெரிய செக்குலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடலைக்கு தனியாக போடணும், தேங்காய்க்கு தனியாக போடணும், அந்த மாதிரி லட்ச லட்சமாக இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம் ம்.
இது அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒரே மிஷினில் இதில் ஒரு கைப்பிடி வேணாலும் போடலாம், ஒரு நாளைக்கு இரநூறு கிலோ வேணாலும் அரைக்கலாம்.
ஓ சரிங்க.
ஸோ எல்லா எண்ணெயும் ஒரே மிஷினில் அரைச்சிக்கலாம். இது அதோடைய அதை விட speciality.
Same domestic machine concept தான் இதுக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்க.
அதை விட நாங்கள் எல்லாருமே வந்து மிஷின் மட்டும் தான் தராங்க.
ம்.
நாங்கள் வந்து தொழில் மேம்பாட்டு பயிற்சி, அதாவது நமக்கு புதுசாக ஒரு வியாபாரத்துக்கு வராங்க.
ஓகே
நிறைய பேர் வீடியோ நிறைய பார்த்துட்டு எல்லா மிஷினை வாங்கி போடுறாங்க, அவங்களுக்கு வியாபாரம் எப்படி பண்ணணும்னு தெரியாது. அதனால வந்து அவங்க தொழிலில் வந்து தோய்வடைகிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து தொழில் மேம்பாட்டு பயிற்சின்னு சொல்லி தரோம். அதில் வந்து நீங்கள் உங்களுடைய மார்க்கெட்டிங் சம்பந்தமான எல்லா டவுட்ஸும் நாங்கள் வந்து அப்பப்போ வந்து நாங்கள் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து உங்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய தொழில் வந்து சிறக்கிறதுக்கு நாங்கள் எல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்கணுங்கிறவங்க எங்களுடைய இந்த கம்பெனியை கான்டாக்ட் பண்ண நாங்களே உங்களுக்கு லோனு மானியம் எல்லாமே வாங்கி அரேஞ்ச் பண்ணி தராங்க.
சார். ஓகே, அதுக்காக அவங்க வந்து தனியாக அலைய வேண்டிய அவசியம் இருக்காது.
கஷ்டமே வேண்டியது இல்லைங்க.
ஓகே சார். இந்த மிஷின் வந்து சப்போஸ் நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக பார்க்குறீங்க அப்படின்னா கமர்ஷியல் மிஷினுமே இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் சரி தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டீட்டெயிலாக சொல்லிடுவீங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க.
நிச்சயமா நாங்களே எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
மானியம் முதற்கொண்டு நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க.
நாங்களே ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு யூஸ்க்காக வாங்கிக்கலாம். அதில் வந்து எண்ணெய் எடுக்கிற மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்டோட சேம் மிஷினை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டுக்கலாம். சப்போஸ் வந்து நீங்கள் ஏதாவது வந்து லெமன் ஜூஸ் அந்த மாதிரி கடையெல்லாம் வச்சிருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு நாளைக்கு எத்தனை ஜூஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஈஸியாக அதில் போய் எடுத்துக்கலாம். அவர் சொன்ன மாதிரி கையில் வந்து எரிச்சல் இருக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அழுத்தி புளியிற அந்த கஷ்டமெல்லாம் எதுவும் கசப்பு வராது.
மெயினாக கசப்பு வராது. ம்
ஓகேங்க. ஏன்னா இது பக்காவாக உங்களுக்கு வந்து புளிஞ்சு கொடுத்துருது. ஸோ இந்த மிஷினோட காஸ்ட் என்ன சார் வருது?
சார், நம்ம வந்து டைரக்ட் ஃபேக்ட்ரி சேல்ஸுங்கிறனால வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எல்லா அட்டாச்மெண்ட்டோட அஞ்சு வருஷம் வாரண்டியோட உங்கள் வீடு தேடி.
ம். ஓகே, வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா தான் இந்த மிஷின். ஸோ உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுதுனாலும் சரி, இல்லை உங்கள் கடைக்கு தேவைப்படுதுனாலும் சரி, தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுனாலும் சரி தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நேரில் வரணும்னா எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து கொடுத்துருக்கேன். இந்தியா மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக யாருக்கு தேவைப்படுதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க சார். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. நேரில் வரவங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க. Thank you sir.
நிச்சயமா சார், நன்றி.
Thank you.